ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காய்சாப்பாடு தான் செய்ய போகிறோம். வாங்க காய்சாப்பாடு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா பீன்ஸும் கேரட்டும் நல்லா சுத்தமாக கழுவி கட் பண்ணி வச்சாச்சுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காய் வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவ்வளோக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு 3 எடுத்து நல்லா கட் பண்ணியே வச்சுருக்குங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கு. பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா ஊற வச்சு அதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து குக்கரில் விசில் விட்டு வச்சுருக்கோம். இதையும் நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு 5 விழுதுங்க. பிரியாணி மசாலா, இது வந்து எங்கள் வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா. அதுக்கப்புறம் சோம்பு, கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, ஒரே ஒரு முந்திரி வச்சுருக்கோங்க. நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம், பிரியாணி தழை, அப்புறம் பிரியாணிக்கு தேவையானது அந்த இதெல்லாம் இங்கே வச்சுருக்கோம். வரமிளகா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதினா தழை, கூடவே கருவேப்பிலையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். பார்த்துக்குங்க. மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா சாந்து பதத்துக்கு அரைச்சாச்சுங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சுங்க. கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போடுறோம். அப்படியே உங்கள்கிட்ட காமிச்சேன் இல்லைங்க பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன தேவைங்கிறத. பிரியாணி தழை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம் பிரியாணிக்கு தேவையானதை. இப்போ எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு கலரு கலரி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா காய் இதோட ஆட் பண்ணிக்கிறோம். பச்சை பட்டாணி இதோட ஆட் பண்ணிக்கிறோம். இதை இப்போ நல்லா கலரி விட்டுக்கிறோம். இப்போ பிரியாணி சாந்தை இதோட ஆட் பண்ணிக்கிறோம். சாந்தை போட்டதுக்கப்புறம் ஒரு கலரு கலரி விட்டுறோம். தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு உப்பு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. இதில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். தேவையான அளவு பார்த்திங்கன்னா இப்போ வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலரு கலரி விடுறோம். இப்போ வந்து இதோட புதினா தலையை ஆட் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா விசில் வந்து அடங்கிருச்சு. வாங்க காய்சாப்பாடு சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காய் சாப்பாட்டில் இன்றைக்கி ஒரு பொடி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வாழை இலையில் வந்து இப்போ வந்து நம்ம செஞ்ச காய்சாப்பாடு போட்டிருக்கிறோம். ஓகே, சுவையான காய்சாப்பாடு செஞ்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களோட அன்பு ஆதரவு எங்களுக்கு எப்போ வேணும். மற்றொரு தகவலில் சந்திக்கலாம். Bye friends, bye.